பரமக்குடி தனியார் பள்ளியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா பாரம்பரிய உடை அணிந்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் நடனமாடி உற்சாகமாக கொண்டாடினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஆயிர வைசிய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இதனை முன்னிட்டு இன்று பள்ளியின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் பாரம்பரிய உடை அணிந்து மண்பானையில் பொங்கல் பானை வைத்து கடவுள் வழிபாடு செய்து பொங்கல் வைத்தனர். அதன் பின்பு ஆசிரியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஆசிரியர்கள் கும்மி அடித்தும் ஒயிலாட்டம் ஆடியும் கரகாட்டம் ஆடியும் மகிழ்ந்தனர். அதன் பின்பு பொங்கல் போட்டியாக உரியடி நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை பள்ளி மாணவ மாணவிகள் ஆட்டம் பாட்டத்துடன் சிறப்பாக கண்டு ரசித்தனர்.